ஒரு மனசுல இயற்கை விவசாயம் செய்யணுங்கிற ஆர்வம் உங்களுக்கு இருக்குது. அதை எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பூதலூர் தஞ்சாவூர்ல என்ன பண்ணணும், திருமானூர் அரியலூர்ல என்ன பண்ணணும், நாகப்பட்டினத்துல என்ன பண்ணணும், கடலூர்ல காட்டுமன்னார் கோயில்கிட்ட அதே நெல்லை என்ன பண்ணணும், அந்த விஷயத்தை மண்ணுக்கேத்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு ஒரு விவசாயம் பண்ணோம்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். இதுவரையில் என்ன சொன்னேன், சொன்னதை நான் திருப்பி சொல்றேன் பாருங்க. முதல் உங்கள்கிட்ட விதை நெல் கரெக்டா இருக்கணும், ரெண்டாவது நாற்றங்கால் சிறப்பா இருக்கணும், மூணாவது 45 நாள் வரையிலுமான நடவயல் சூப்பரா இருக்கணும். இதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் கரெக்டா பண்ணிடுவீங்க. 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்துல ஓடி போய் கோடை தொடுறப்ப நம்ம தப்பு பண்ற மாதிரி எங்க தப்பு பண்ணுவோம்? பூ வந்த உடனே கதினாவாய் பூச்சி, குருத்து பூச்சி, இந்த ரெண்டும் வந்து உங்களோட பாதி விவசாயத்தை எல்லாமே பண்ணுது. அதுக்கு என்ன வச்சிருக்கீங்கன்னு கேட்டா கையில எந்த விதமான ஆயுதமும் நம்மகிட்ட இல்ல. ஒரு சில திரவங்களை முன்கூட்டியே நம்ம தயார் பண்ணி வச்சுக்கணும். எப்ப வந்து நமக்கு பூக்க போதோ, பூத்ததுல பூக்கிறதுக்கு 15 நாட்களுக்கு முன்னாடி ஒரு சில கரைசல்களை ரெடி பண்ணணும். என்ன கரைசல் ரெடி பண்ணலாம்? 200 லிட்டர் ட்ரம்ல 10 லிட்டர் கோமியம் அல்லது 15 லிட்டர் கோமியம், 5 லிட்டர் மீனமிலம், 15 5 20 ஆச்சா? 15 லிட்டர் கோமியம், 5 லிட்டர் மீனமிலம் 20 ஆச்சா? அது கூட 2 லிட்டர் ஆமணக்கு எண்ணெய், இதை ஊத்திக்கங்க. 22 ஆச்சா? மிச்சத்துக்கு தண்ணி ஊத்திக்கங்க. 15 நாள் சுத்தமா அது கரைஞ்சு தெளிவாயிரும். இந்த திரவத்தை 10 லிட்டருக்கு 1 லிட்டர் கலந்து அடிங்க. எந்த பயிரா இருந்தாலும், அதாவது அவரைக்காய், கத்திரிக்காய் எதுவா இருந்தாலும்.